உடம்பு கொஞ்சம் சரியில்லை, ஹெல்த் இஷ்யூஸ். என்ன நடக்க போதோ கடவுள் விட்ட பாடு.
மாதிரி அதுதான் அவார்டு நடக்க போகிற இடம்.
இதே ஆரம்பிக்கணும். ஆனால் அவார்டு கொடுப்பாங்கன்னு பார்த்தா இன்னும் தட்டு தட்ட மாத்திரை கொடுக்குற மாதிரி.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kalagalya vlogs. So time பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் அதிகாலை 4 மணி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷூட்டுக்காக கிளம்பலை, பட் லக்கேஜ்லாம் பேக் ஆகிருக்கிறதுனால நீங்கள் அப்படி நினச்சிடாதீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவார்டு வாங்க போகிறோம். ஸோ சோஷியல் மீடியா பீப்புள்ஸ்க்குன்னு ஒரு சில அவார்டெலாம் இப்போ கொடுக்குறாங்களே, ஸோ அந்த மாதிரி சமுத்திரம் அவார்டுன்னு சொல்லிட்டு அது வாங்க தான் போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம். ஸோ மகாபலிபுரத்தில் தான் நம்மளுக்கு அந்த ஃபங்க்ஷன் நடக்குது. அம்மா பொண்ணு ஃபஸ்ட் டைம் அவார்டு வாங்க போகிறேன், ஆசீர்வாதம் பண்ணேன். ஆசீர்வாதம் பண்ணுவான். ஸோ வந்து கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு தான் மகாபலிபுரத்தில் போயிட்டு தான் ரெடி ஆகிட்டு அங்கே போன 10 மணிக்கு ஃபங்க்ஷன் சொன்னாங்க. சரி இப்போ நம்ம போகலாம். மக்களே இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த போட்டிங் ஏரியா வரும்ல மகாபலிபுரம் போகிற ரூட்டில். பட் ஆனால் வெளிச்சம் இல்லை நம்மளுக்கு, அதனால் ஒன்றுமே தெரியல. எங்களாலே பார்க்க முடியல. ஆனால் அழகாக இருக்குது, தண்ணியெலாம் நல்லா ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். பட் வியூ எப்படி இருக்குன்னு எங்களாலே பார்க்க முடியல. பார்ப்போம், வரும்போது பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போட்டிங் அந்த ஏரியாலாம் தாண்டி வந்துட்டோம். இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் இருக்குது மகாபலிபுரம் ரீச் ஆக. ஸோ காலைல வந்து டீ கூட குடிக்கலையா, அதனால வந்து டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துருக்கோம். பட் ஆனால் எனக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லை, ஹெல்த் இஷ்யூஸ், என்னென்னா வயிறு சரியில்லை. ஆனால் டீ குடிக்காமல் இருக்கவும் முடியாது. என்ன நடக்க போதோ கடவுள் விட்ட பாடு. ஸோ டீ குடிச்சிட்டு அப்புறம் இங்கேருந்து கிளம்பி போவோம்.
பார்த்தீங்கன்னா ஃபைனலாக மகாபலிபுரம் வந்துட்டோம். ஆனால் வந்து ரூம்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணாமே வந்துட்டோம். ஒருத்தவங்க சொன்னாங்க, ஸோ இருக்கும் அப்படின்னு நம்பி வந்துட்டோம். பட்டு ரூம் இன்னும் கிடைக்கல. ஃபோன் பண்ணிகிட்ருக்கோம், எப்படின்னு பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்து ஒரு ரூம்ஸ் வந்து கிடச்சிருச்சு. ஆக்சுவலாக இந்த ரூம் ஃபஸ்ட்டே வந்து நம்மளுக்கு லாட் பண்ணியிருந்தது தான். ஆனால் நான் தான் விசாரிக்காம விட்டு அப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்ச அண்ணா வந்து பேசி விட்டாங்க. ஸோ ஃபைனலாக வந்து வந்துட்டோம். ரூம் வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஹோட்டல் ரூம்ஸ்லாம் வந்ததே கிடையாது, இப்படி ஸ்டே பண்ணதும் கிடையாதா. சின்னதாக தான் இருக்குது, பட் சூப்பராக இருக்குது. நான் வியூ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ். நம்ம பாத்ரூம் நல்லா இருக்கு, ஆனால் அதை காட்டல. அப்படியே இங்கே வந்தோன்னா மிரர், ஹாய் அடே இது வந்தோன்னா இவ்வளோ தான். பார்த்தீங்கன்னா ரூமே இவ்வளோ தான். பட் ஆனால் வந்து இது ஒரு கொட்டாய் விடுது. பட் நல்லா இருக்குது, வியூ பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் காலையில பக்தி மயமாக கேட்டுட்ருக்கா சாமி பாட்டு. டிவி வச்சுருக்காங்க, ஏசி கொடுத்துருக்காங்க. ஃபேவரட்டான இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் தான்.
பால்கனி எந்த ரூமுக்கே பால்கனி இல்லை, நம்ம ரூமுக்கு தான் பால்கனி இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குங்க இந்த வியூ பார்க்குறதுக்கே. இங்கேருந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா அதோ தெரியுதா ஒரு ஒயிட் கலர் பில்டிங் மாதிரி, அதுதான் அவார்டு நடக்க போகிற இடம். சாரி, அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்க போகிற இடம். இங்கேருந்து பார்த்தோன்னா வியூ செமையாக தெரியுது. ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகிட்டு ரெடி ஆக ஆரம்பிச்சிடலாம். அங்கே வந்து ஒரு 10 மணிக்கு வர சொன்னாங்க. நம்ம அட்லீஸ்ட் ஒரு 10:30க்குள்ளேயாவது போயிடுவோம். ஓகே, டாட்டா.
ஏன்டி இப்படி உட்காந்துட்டு இருக்க? அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகலையா?
ஒரு மனுஷன்,
பாத்ரூமே பார்த்து உட்காந்துருக்குது.
அதுதான் ஒரு மனுஷனுக்கு சோதனையை தாண்டது தான் சாதனைன்ற மாதிரி எனக்கு கண்டினியூஸாக வந்துட்டே இருக்கு. ஃபஸ்ட் டைம் அவார்டு வாங்க போகிறோன்னு அது ஒரு சந்தோஷத்துல இருந்தா, வந்ததுலேருந்து பாத்ரூமுக்கு தான் ஒரு 3 முறை போயிட்டு வந்துட்டேன். வயிறு சரியில்லை, மெடிக்கல் வேறு இருக்கா என்னன்னு தெரில. தம்பியை தான் அமுச்சிருக்கோம். என்ன மாத்திரை வாங்கினதா போட்டுட்டு ரெடி ஆகணும். மணி பார்த்தீங்கன்னா 8:15 ஆயிடுச்சு. ரெடி ஆக ஆரம்பிக்கணும். ஆனால் வயிறு செட் ஆகுது. But okay, எல்லாத்தையும்
ஆல்ரெடி ஜுரம் மாத்திரை போட்டுன்னு தான் வந்த வரும்போது.
ஆமாம், நேற்று நைட்டு ஜுரம் இருந்துச்சு, சளி இருந்துச்சு, எல்லாமே ஓரளவு கிளியர் பண்ணி வச்சேன். நேற்று நைட்டு மாத்திரை போட்டு காலைல பார்த்தா லூஸ் மோஷன். ஓகே, எல்லாத்தையும் சமாளித்து போவோம் வெற்றியை நோக்கி. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். ஒரு 2 இட்லி சாப்பிட்டேன். மாத்திரை பார்த்தீங்களா வந்த இடத்துல எனக்கு அவார்டு கொடுப்பாங்கன்னு பார்த்தா இன்னும் தட்டு தட்டாக மாத்திரை கொடுக்குற மாதிரி இவ்வளோ மாத்திரை இருக்குது எனக்கு. ஸோ இப்போ இந்த மாத்திரை எல்லாம் போடணும், கொஞ்ச நேரம் ஆகட்டும். சரி, அதுக்குள்ளே அப்படியே நம்ம காலையே குளிச்சுட்டேன். ஸோ ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு க்ரீம் போட்டு மேக்கப் ஸ்டார்ட் பண்ணலாம். எண்டிங் எப்படி வருதுன்னு காட்டுறேன். ஹாய், ஸோ ஃபைனலி இதுதான் நம்மளோட அவுட்லுக். எப்படி இருக்கு? அழகா எனக்கு வந்து எப்படியோ ஒரு காஸ்டியூமாக செட் பண்ணிட்டோம். ஸோ இந்த அவுட்லுக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ நம்ம கிளம்பியாச்சு. அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு போகலாம். இங்கே பாருங்க லிஃப்ட். நம்ம லிஃப்ட்ல ஏறி கீழே போயிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஃபங்க்ஷன் போக போகிறோம். போகலாம்.
ஏன் இங்கே நிற்கிறீங்க?
ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம தங்கியிருந்த ரூம்லேருந்து இது பக்கம் தான் இந்த அவார்ட் நடக்கிற ஃபங்க்ஷன் நடக்கிற இடம். இங்கே வந்துட்டோம். ஆனால் பெருசாக யாருமே வந்த மாதிரி தெரியல. போய் பார்ப்போம் யார் யார் வந்து. கோதண்ட சார் வராரு.
இதான் படம்.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே வந்து டியூஸ்டே. இப்போ தான் ஹெல்த்து கொஞ்சம் ஓகே ஆயிருக்கு எனக்கு. ஸோ அதனால் வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு மொமெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா என் லைஃப்லேயே வந்து ரொம்ப ஒரு கிரேட்ஃபுல்லான மூமெண்ட் தான் சொல்லுவேன். ஸோ இவ்வளோ பேர் வந்து நம்ம குடும்பங்கள் வந்து என்னை பிடிக்கும், உங்கள் வீடியோஸ் பார்ப்பேன் நல்லா இருக்குன்னு சொல்லி என்கரேஜ் பண்ணதெல்லாம் ஒரு ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட் எனக்கு. ஸோ அவார்ட் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம் டான்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ பசங்க ரொம்பவே நல்லா ஆடிருந்தாங்க. ஸோ சீஃப் கெஸ்ட்டாக யார் வந்திருந்தாங்க பார்த்தீங்கன்னா நம்ம கூல் சுரேஷ் அண்ணாவும் அதுக்கப்புறம் கோதண்டம் சாரும் வந்திருந்தாங்க. கோதண்டம் சார் வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு நல்ல பழக்கம். அதுக்கப்புறம் அண்ணாவை பார்த்துட்டு நம்ம திருவண்ணா எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவரை பார்த்துட்டு அவருக்கு ஒரு ஹாய் சொல்லிவிட்டு அப்படியே அண்ணா ஒரு சின்ன இன்ட்ரோ வீடியோ மாதிரி கொடுக்க சொல்லியிருந்தாரு. அவர்கிட்ட கொடுத்துட்டு அப்படியே தம்பிக்கு ஒரு ஹாய் சொல்லிவிட்டு, இவங்க பார்த்தீங்கன்னா சசி சிஸ்டர், இவங்கள நிறைய பேர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் அப்போ தான் மீட் பண்ணேன். ஸோ அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனல் மொமெண்ட் இதுதான். ஸோ அவார்ட் கொடுக்குறாங்க. அதில் பெரிய சர்ப்ரைஸான விஷயம் என்னென்னா ஃபஸ்ட் அவார்டே எனக்கு தான் கொடுத்தாங்க. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. ரொம்ப ஹாப்பியான மொமெண்ட் அது. ஸோ நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கோதண்டம் சார் வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ சாரை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் தான் நான் பார்த்தேன். முன்னாடியே பேசலான்னு பார்த்தேன், ரொம்ப பிஸியாக இருந்தாங்க சார். ஸோ அதனால் அவங்கள பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிவிட்டு, ஸோ ரொம்ப ஹாப்பியாக அவங்க கையால் அவார்ட் வாங்கினது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. ஸோ சமுத்திரம் குழுவிற்கு தான் இதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். அங்கேருந்து அப்படியே சூப்பராக ஜாலியாக அவார்டை கையில் வச்சுட்டு அந்த மொமெண்ட் வந்து சொல்லவே முடியாது, அவ்வளோ நல்லா இருந்தது. பட் என்னால் அவ்வளோ தூரம் அதை என்ஜாய் பண்ண முடியல, ஏன்னா என்னோடய ஹெல்த் இஷ்யூஸ் அப்படி இருந்தது. பட் இருந்தாலுமே ரொம்ப ஹாப்பி நான். அவார்டை வாங்கிட்டு வந்து கையில் வச்சுட்டு இந்த மொமெண்ட் உங்களுக்கே தெரியும், ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம், சொல்கிறதுக்கு அளவே இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது இந்த ஒரு மொமெண்ட்டு. இது எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு thanks வந்து உங்கள் ஆடியன்ஸான உங்கள் எல்லாருக்கும் தான் சொல்லணும். ஸோ நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல இவ்வளோ சீக்கிரம் நான் கிடையாது. உங்கள் எல்லாருக்கும் தான் முதல் நன்றி நான் சொல்லுவேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா யுவராணி அக்காவையும் அண்ணாவையும் மீட் பண்ணிட்டேன். ஸோ அவங்கள நான் பார்க்கும் போதெல்லாம் சொல்கிற ஒரே வார்த்தை, எனக்கு தோன்ற ஒரே வார்த்தை, அவங்க கடவுளுக்கும் ஒரு படி மேலே. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா Vijay and 3 Roses team மாதிரி அவங்கள மீட் பண்ணிவிட்டு, ஆக்சுவலாக அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ விஷ் பண்ணிவிட்டு இதே மாதிரி எப்பயுமே ஒற்றுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி உள்ளே கூட்டு வந்துட்டாங்க. சரியான கூட்டம். இந்த இடத்த பிடிக்கிறதுக்குள்ளே பெரும்பாடாயிடுச்சு. சாப்பிட வந்து உட்காந்துட்டோம். இன்னும் பரிமாறல. பரிமாறின பிறகு சாப்பிட போகிறோம். என்ன சாப்பாடுடா? என்ன சாப்பாடு? இலைய திறந்து பாரு.
பிரியாணி சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஸோ ஃபைனலாக கோதண்டம் சாரையும் வந்து மீட் பண்ணிட்டோம். சார் வந்து அதுக்குன்னு மெனக்கெட்டு மைக்கில் வந்து சொல்லிட்டு போனாங்க, லஞ்சில் வந்து பாருமா அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய நேம் சொல்லி. அது ரொம்ப பெரிய விஷயம், யாருக்கும் இந்த மனசு வந்து வராது. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்ச பர்சன் இருக்காங்கன்னு ஒன்றே அவ்வளோ கூட்டத்துலேயும் என்னை வந்து பார்க்க சொன்னாங்க. ஸோ போய் சாரை மீட் பண்ணி சந்தோஷமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
ஃபைனலி மறுபடியும் நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். மணி பார்த்திங்கன்னா ஒரு 3, 3:30க்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் காஸ்டியூம் மாற்றிக்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்ப வேண்டியது தான். கிளம்பிட்டு வீட்டுக்கு போகலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னென்னா என்னோடய ஃபஸ்ட் அவார்ட், அது ஃபஸ்ட் அவார்ட்னா யூடியூப்பில் நம்ம சில்வர் பட்டன் வாங்கிட்டோம். அப்படி பார்த்தா இது என்னோடய செகண்ட் அவார்டு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஃபஸ்ட்டு அவார்ட் கொடுக்கறதுக்காக எடுக்கிறாங்க ஃப்ரேம். நான் எக்ஸ்பெக்டே பண்ணல என்னோடய ஃப்ரேம் வந்து ஃபஸ்ட்டு வரும், எனக்கு கொடுப்பாங்க அப்படின்னு. நான் அப்படியே அமைதியாக தான் இருந்தேன். பட் எதிர்பார்க்காம நடந்த ஒரு விஷயம் அது. ஃபஸ்ட்டு கொடுத்தது வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி என்ன சொல்கிறது, அவ்வளோ ஹாப்பியான மூமெண்ட்டாக இருந்தது. அதுவும் நம்ம இன்ஸ்டாகிராம், அதுக்கப்புறம் நம்மளோட ஃபேஸ்புக் ஆகட்டும், யூடியூப் ஃபேமிலி, மோஸ்ட் ஃபேமிலி எல்லாருமே வந்து நம்ம கூட பார்த்து பேசி ஃபோட்டோ எடுத்தது, உங்கள் வீடியோ நல்லா இருக்காக்கான்னு சொன்னது எல்லாமே எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. அவார்டு வாங்கினது எவ்வளோ பெரிய சந்தோஷமோ அதை விட உங்கள் எல்லாரையுமே மீட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போகும்போது பார்க்கலாம். ஓகே,
எனக்கு ஜூஸ் வாங்குறதுக்கு கடைக்கு நிப்பாட்டினா கடைசியில் நான் கேட்ட ஜூஸ் இல்லை, இவங்களுக்கு பிஸ்கெட் வாங்கி போட தான் நிப்பாட்டியிருக்கோம் போல். கியூட்டிஸ் அழகி.
சத்தியமாக என்னால் முடியல, அப்படியே ஒரு மாதிரி மயக்க நிலையிலே இருக்கேன். அவார்ட் ஃபங்க்ஷனில் இருந்ததும் தெரியல, பட் இப்போ ஒரு மாதிரி இருக்குது. என்னமோ ஆயிடுச்சு. டேய் டேய் டேய், ஏன்டா சண்டை போடாமல் சாப்பிடுங்கடா நீங்கள் வேறு.
ஸோ ஃபைனலாக இந்த மாதிரி ஒரு மொமெண்ட் வந்து எனக்கு நைட்டு நடக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நம்மளுக்கு மகாபலிபுரத்துலேருந்து நம்மளுக்கு வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு 2 மணி நேரம், 2.25 மணி நேரம் மேலே ட்ராவல் இருக்கும். அது ரொம்ப தூரம் வந்துட்டேன். பட் என்னால் வெட்டுவாங்கனி வந்து சுத்தமாக முடியவே இல்லை. மயங்கி நான் வந்து இறங்கி உட்காரலன்னா கண்டிப்பாக விழுந்துட்டுருப்பேன். ஸோ அதனால் வண்டியை நிப்பாட்டி ரோடு என்ன ஏது எதுவுமே பார்க்கல, நான் பாட்டு வந்து உட்காந்துட்டேன். ஸோ இது எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கலாம். எல்லா ஒரு மொமெண்ட்டுமே என்னோடய ஃபேமிலியான உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இப்படியெல்லாம் ஸ்ட்ரகிள்ஸ் கடந்து தான் வந்து நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து அடைஞ்சிட்ருக்கோம். அதனால் இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் எடுத்தேனே கண்டி, மற்றபடி இதை போட்டு நம்ம காசு சம்பாதிக்கணும் அப்படியெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. என்னோடய ஃபேமிலி நீங்கள், ஸோ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க தான் இந்த ஒரு வீடியோ வந்து நான் எடுத்தேன். எப்படியோங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து ஸ்டேஜ் ஏறி அவார்டும் வாங்கிட்டோம். இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்களும் என்னோடய ஃபேமிலியும் தான். ஸோ நீங்கள் இல்லாமல் நான் இவ்வளோ சீக்கிரம் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இதோட ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கலாம். டாட்டா.